ரெக்கார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மேம். ஸ்டார்ட் பண்ணுங்க மேம்.
Okay okay. Good evening students. இன்னைக்கு நம்ம டென்த் மேக்ஸ்ல ட்ரிக்னாமெட்ரி முக்கோணவியல் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தோம்னா நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து எக்ஸசைஸ் ஆறு புள்ளி ஒண்ணுல அஞ்சாவது கணக்கு வரைக்கும் பார்த்துருக்கோம். எல்லாமே வந்து முற்றொருமைகள் யூஸ் பண்ணி சால்வ் பண்றது தான். ஐடென்டிட்டிஸ் யூஸ் பண்ணி சால்வ் பண்றது. ஐடென்டிட்டிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுத்தேன். அந்த ஐடென்டிட்டிஸ் ஒவ்வொன்றுமே யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டேபுலர் காலம் அது மெயினா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். டேப்லர் காலமும் முற்றொருமைகளும் கம்பல்சரி இருக்கணும். இந்த எக்ஸசைஸ்ல இருந்து ஃபைவ் மார்க்கும் டூ மார்க்கும் கம்பல்சரி வரும். ஸோ அதனால சிக்ஸ் பாயிண்ட் ஒன்னு அது இப்போ குவார்டர்லி எக்ஸாமுக்கு கம்பல்சரி வரும். ஆனுவல் எக்ஸாமுக்குமே வந்து உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஏன்னா நமக்கு மொத்தமாவே ட்ரிக்னாமெட்ரியில இருக்கிறதே மூணு எக்ஸசைஸ் தான். First, second, third three exercise தான். அதுலேயும் வந்து ரெண்டாவது மூணாவது எக்ஸசைஸ்ல ஜஸ்ட் டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ற வேர்ட் ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட்ல சிக்ஸ் பாயிண்ட் ஒன்ல தான் நிறைய சம்ஸ் இருக்கு. ஸோ இதுல எல்லா ஐடென்டிட்டிஸும் கவர் பண்ணக்கூடிய எல்லா ப்ராப்ளம்ஸும் எக்ஸசைஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஒன்ல தான் இருக்கு. ஒவ்வொரு சம்முமே இதுல இம்பார்ட்டன்ட் சம், நம்மளால எதையுமே ஸ்கிப் பண்ண முடியாது. ஸோ அதனால ஆறு புள்ளி ஒன்னு நல்லா பார்த்துக்கோங்க. இதுல மொத்தம் வந்து பத்து கணக்கு இருக்கு. பத்து இம்பார்ட்டன்ட் தான், எதுவுமே ஸ்கிப் பண்ண முடியாது. இப்ப ஆறாவது கணக்கு பாக்குறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும் கொடுத்திருக்காங்க. ப்ரூவ் the following identities அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கணக்கு கொடுத்திருக்காங்க. ரெண்டுமே பார்க்கலாம் இப்போ, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிறது கிவன் என்னன்னு எழுதிக்கலாம். சிக்ஸ்த்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், சிக்ஸ்த் சம்ல first subdivision sin A Sin A minus sin B, sin A minus sin B divided by cos A plus cos B, cos A plus cos B plus cos A minus cos B divided by sin A plus sin B equal to zero. இப்போ L H S, இது வந்து L H S எடுத்துட்டு R H S நம்ம ப்ரூவ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இது ரெண்டையும் சேர்த்து எடுத்தோம் அப்படின்னா L C M cos A cos B into sin A sin B sin A plus sin B L C M எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம் அப்படின்னு இங்க இல்லாத டேர்மும் இங்க இல்லாத டேர்மும் மல்டிப்ளை பண்ணும்போது என்ன சேஞ்சஸ் நடக்குதுன்னு பாருங்க. ரெண்டும் ஆட்ல இருக்கு, ஆட் சிம்பிள் நடுவுல இருக்கு, ரெண்டுமே கூட்டல்ல இருக்கு. கீழே இருக்கக்கூடிய ரெண்டும் வந்து வேற வேற இருக்கு. ஸோ அது ரெண்டையும் சேர்த்து நம்ம என்ன பண்றோம், எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுக்கும்போது cos A plus cos B into sin A plus sin B. ஓகேவா? இதை டினாமினேட்டர் கொஞ்சம் தெளிவா எழுதிக்கிறேன். Cos A plus cos B into sin A plus sin B. Okay, இப்போ ஆப்போசிட் இங்க உங்களுக்கு புரியறதுக்காக இந்த ஆரோ மார்க் போடுறேன். ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து sin A minus sin into sin A plus sin B, A plus sin B plus cos A plus plus cos A minus cos B already இருக்கு into cos A plus cos B. Okay, so இப்போ இது எப்படி இருக்கு? A minus B into A plus B, A minus B into A plus B. A minus B into A plus B is equal to A squared minus B squared. A minus B into A plus B is equal to A squared minus B squared. A இருக்கக்கூடிய இடத்துல sin இருக்கு, B இருக்கக்கூடிய இடத்துல A இருக்கக்கூடிய இடத்துல sin A இருக்கு, B இருக்கக்கூடிய இடத்துல sin B இருக்கு. இந்த இதுல வந்து cos A and cos B. Okay, so அப்போ இது என்ன சொல்லலாம்? Sin squared A minus sin squared B plus cos squared A minus cos squared B.
divided by cos A plus cos B into sin A plus sin B. இப்போ பிராக்கெட் ஓபன் பண்றேன். பிராக்கெட் ஓபன் பண்ணி என்ன பண்றேன்னா சைனையும் காசையும் பக்கத்துல பக்கத்துல எடுத்து பிளஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல எடுத்துட்டு வந்துடுறேன். சைன் ஸ்கொயர்டு ஏ பிளஸ் இது பிராக்கெட் ஓபன் பண்ணா இது காஸ் ஸ்கொயர்டு ஏ வந்து பிளஸ் ஆயிடும் இல்லையா? அடுத்தது இந்த சைன் நடுவுல மைனஸ் போட்டீங்கன்னா sin squared B plus cos squared B. இப்ப பாத்தீங்கன்னா minus sin squared B minus cos squared B as it is அப்படியே கிடைச்சிருச்சு நமக்கு. So cos plus cos B into sin A plus sin B. ஓகேவா? ஸோ இப்ப cos square theta plus sin square theta, sin square theta plus cos square theta is equal to one அப்படிங்கிற ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி மேல one minus one divided by cos A plus cos B into sin A plus sin B, sin A plus sin B. one minus one, one minus one is zero, nothing but zero. அப்ப zero divided by any number is zero. So R H S is வந்து விட்டது. Sin square theta plus cos square theta is equal to one அப்படிங்கிற ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி தான் sin squared A plus cos squared A is equal minus sin நடுவுல இருக்கு, sin squared B plus cos squared B is equal to one. அப்போ ஒண்ணுல ஒண்ணு போனா பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் divided by any number is பூஜ்ஜியம். கிடைச்சிருத்தா நமக்கு ஆர்ஹெச்எஸ் என்ன கொடுத்திருக்காங்க? ஜீரோ தான் கொடுத்திருக்காங்க. ஸோ ஜீரோ கிடைச்சிருத்தா? ஸோ நமக்கு இது ப்ரூவ்டு. இது ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது சப்டிவிஷன் கொடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் லெங்க்தியா போகும் சம்மு. உங்களுக்கு வந்து ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸ் வேற. ஸோ ஒரு ரெண்டு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் இல்லை மூணு ஸ்டெப் மூணு ஸ்டெப்பா வந்து போடுறேன். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போங்க, அதுக்கப்புறம் வந்து காப்பி பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? ஸோ ஒரே அட்ட ஸ்ட்ரெச் அது போட முடியாது, கொஞ்சம் பெரிய ப்ராப்ளம் அது. அந்த ப்ராப்ளம் நமக்கு ஸ்கிப்பும் பண்ண முடியாது, கம்பல்சரியா வந்து தெரிஞ்சிருக்கும். ஆறாவது கணக்குலயே ரெண்டாவது சப்டிவிஷன் பெரிய ப்ராப்ளம். த்ரீ த்ரீ ஸ்டெப்ஸா போடுறேன், ஏன்னா ட்ரிக்னாமெட்ரி இது நிறைய ஐடென்டிட்டி யூஸ் பண்ணுவோம் இங்க.
சிக்ஸ்த்ல second subdivision sin cube A plus cos cube A divided by sin A plus cos A, sin A plus cos A plus sin cube A minus cos cube, sin cube A minus cos cube A divided by sin A minus A equal to two. இது given, சரிங்களா? ஸோ இப்போ இங்க சேம் எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். இதவே கன்சிடரபிளி நம்ம இங்க எழுதியிருக்கிற கிவனையே நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா திருப்பி ஒரு தடவை எழுதுனா திருப்பி ஒன் ஸ்டெப் தான் எனக்கு வந்து இதாகும். ஸோ இப்போ இதை வந்து ஏ கியூப் இருக்கு, இது ஏ கியூப் மைனஸ் பி கியூப்ங்கிற ஃபார்முலால இருக்கு. இதை நான் எப்படி எழுதணும்னா A minus B the whole cube minus three into A B into நேற்றுக்கு ஓ சாரி நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல வந்து லாஸ்ட் இயர் நைன்த் மேக்ஸ்ல நம்ம வந்து இந்த ஃபார்முலாஸ் வந்து படிச்சிருப்போம். இங்க நான் ஃபார்முலா எழுதிடுறேன் உங்களுக்கு. First A cube plus B cube is equal to A plus B the whole cube minus three into A B into A plus B. இது A cube minus A cube plus B கியூப்க்கு. அடுத்தது ஏ கியூப் மைனஸ் பி கியூபுக்கு A cube minus B cube is equal to A minus B the whole cube minus A minus B the whole cube minus three A B into A minus B. So A cube plus B cube A cube minus B cube ஃபார்முலால நம்ம இது ரெண்டையும் தனித்தனியா எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா இந்த இடத்துல மட்டும்தான் சைன் வந்து மாறும், இது எல்லாம் ஒரே மாதிரி தான். இங்க பிளஸ் இருந்தா இங்க பிளஸ், இங்கேயும் பிளஸ், இந்த minus as it is minus தான் வரணும். அதே மாதிரி இங்க மைனஸ் இருந்தா இங்கேயும் மைனஸ், இங்கேயும் மைனஸ், இங்கேயும் மைனஸ், இது மூணுமே மைனஸ் ஆகும். பிளஸ் இருந்தா ஒரு இடத்துல மட்டும் மைனஸ் வரும், ரெண்டு இடத்துல பிளஸ் வரும். சரிங்களா? ஸோ அப்ப இதை வந்து நம்ம first sine cube A plus cos cube A அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது sine cube A minus cos cube ஏவை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் இதை பண்றேன், அப்புறம் பிளஸ் சைன் போட்டு திருப்பி அடுத்ததை கீழே பண்றேன். Okay, sine cube A sorry sine A plus cos A ஒரே நிமிஷம். Sin A sin cube A plus cos cube A தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. நான் புக்ல கொஸ்டின் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகே, கொஸ்டின் கரெக்டாக தான் இதுதான் கொடுத்துருக்காங்க. நம்ம எழுதும் போது ஃபர்ஸ்ட் இதை எழுதிட்டு ரெண்டாவது இதை எழுதுறோம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய சிம்பிளிஃபிகேஷனுக்காக மாத்துறோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏ இருக்கக்கூடிய இடத்துல சைன் ஏ இருக்கு, பி இருக்கக்கூடிய இடத்துல காஸ் ஏ இருக்கு. ஏ என்ன பி என்ன அப்படிங்கறத சொல்லிடுறேன். ஏ இருக்கக்கூடிய இடத்துல சைன் ஏ இருக்கு, பி இருக்கக்கூடிய இடத்துல, சரிங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம எப்படி எழுதுறோம்? Sin A minus cos A the whole cube minus three into sin A cos A, sin A cos A into sin A plus cos A divided by plus தான் வரும் இங்க, plus divided by sin A cos A, sin A plus cos A. இது ஃபர்ஸ்ட் டேர்மை எழுதியிருக்கேன். இங்க பெரிய ஒரு பிளஸ் சைன், இதோடைய கண்டினியூட்டி தான் இங்க எழுதுறேன். ஈக்குவல் டு ரெண்டு தடவை வராது, ஒரே ஒரு தடவை தான், ஒரு லைன் முடியாது. ஸோ ரெண்டாவது லைன்ல நான் உங்களுக்கு எழுதுறேன். Sin A minus cos A the whole cube minus three into sin cos A into sin A minus cos A divided by sin A minus cos A. இப்போ இது வரைக்கும் காப்பி பண்ணுங்க. இத வந்து A plus B the whole cube minus three A B into A plus பினும், இதை A minus B the whole cube minus three A A B into A minus பிங்கிற ஃபார்முலால இதையும் இதையும் ஸ்பிளிட் பண்ணி எழுதியிருக்கேன். அவ்வளவுதான். இந்த ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான் பண்ணியிருக்கேன். மூணாவதா ஒரு ஸ்டெப் மட்டும் இங்க போடுறேன். அவ்வளவுதான் இடம் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது எல்லாத்துலயுமே வந்து sin A cos A, sin A cos ஏங்கிறது காமனா இருக்கு. ஸோ அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா sin A plus cos ஏவை நம்ம வெளியில எடுத்துடலாம். முதல் உறுப்புல இருந்தும் ரெண்டாவது உறுப்புல வந்து sin A minus cos ஏவை பொதுவா வெளியில எடுத்தோம் அப்படின்னா sin A plus cos A into இங்க into Sin A plus cos A the whole square minus three sin A cos A. இங்க ஏன் இந்த sin A plus cos A வந்து போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காமனா நான் வெளியில எடுத்துட்டேன். அப்ப பேலன்ஸ் இங்க three sin A cos A into sin A plus cos A தானே இருக்கு. அப்ப இதை நான் வெளியில எடுத்தேன். இப்ப நீங்க இதை உள்ள மல்டிப்ளை பண்ணி பாருங்க. Sin A plus cos A into sin A plus cos A the whole ஸ்கொயர்டுங்கும் போது sin A plus cos A the whole கியூப்னு கிடைக்கும். Sin A plus cos A into minus three sin A cos ஏங்கும் போது three sin A cos A into sin A plus cos A அப்படிங்கிறது கிடைக்கும். Divided by sin A plus cos A, sin A plus cos A plus இந்த டேர்ம்ல இருந்து sin A minus cos ஏவை வெளியில எடுத்துறேன். பொதுவுல இதே மாதிரி மைனஸ் டேர்மை வெளியில எடுக்கிறேன். உள்ள வந்து sin A minus cos A the whole squared minus three sin A cos sin A cos A divided by sin A minus cos A. இப்போ இந்த இடத்துல இந்த plus sin A cos ஏவும் இதுவும் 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 கேன்சல் ஆயிடும். இது இது எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சுன்னா பேலன்ஸ் வந்து sin A plus cos A the whole square minus three into sin A cos A plus sin A minus cos A the whole square plus three sin A cos A அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது வரைக்கும் காப்பி பண்ணிக்கோங்க. இந்த இதை கேன்சல் பண்ணிட்டா உள்ள இந்த டேர்ம் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இதை டெலீட் பண்றேன், அப்பதான் பேலன்ஸ் ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஸோ இப்போ இங்க பேலன்ஸ் என்ன இருக்கும்னா sin A plus cos A the whole square minus three into sin A cos A plus bracket open பண்ணிப்பீங்க sin A minus cos A the whole square minus three sin A cos A அப்படிங்கிறது பேலன்ஸ் இருக்கும். அதை தான் அடுத்தது எழுத போறேன். இந்த ஃபார்முலால இருந்து எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். இது கொஞ்சம் பெரிய ப்ராப்ளம். அடுத்ததும் காப்பி பண்ணாலும் உங்களுக்கு முடியாது, இன்னும் கண்டினியூ ஆகும். என்ன பேலன்ஸ் என்னப்பா உள்ள இருக்குன்னு சொன்னோம்? Sin A plus cos A the whole squared minus three into sin A plus cos A plus, இங்க வேணா இந்த பிராக்கெட் போட்டுக்கோங்க, sin A minus cos A the whole squared Three sin A cos A. ஓகேங்களா? ஸோ இப்போ sin sin square theta plus cos square theta A B the whole squared அப்படிங்கிற ஃபார்மேட்ல இது இருக்கு. இது A minus B the whole squared. இந்த இதை மறந்துருங்க, இந்த ரெண்டாவது டேர்மை மறந்துருங்க. இது மட்டும் the whole square, இது மட்டும் A minus B the whole squared. இந்த ரெண்டாவது டேர்மை மறந்துருங்க. ரெண்டாவது டேர்ம் அப்படியே பக்கத்துல கூட வரப்போகுது. ஓகேவா? இப்ப இதை எப்படி எழுதலாம்னா A square plus B square plus two A B, அதே மாதிரி A square minus B square plus A square plus B square minus two A B எழுதிடலாம். இதையும் இதையும் இது பக்கத்துல இருக்கிறதையும் இது பக்கத்துல இருக்கிறதையும் அப்படியே போடுங்க. Okay, sin square A plus cos squared A plus two sin A sin A cos A plus sin squared, இங்க இருங்க, இந்த minus three sin A cos A, இத ஒரு term. Okay, plus sin squared A plus cos squared A sin squared A plus cos squared A minus two sin A cos A, ரெண்டாவது term minus three sin A cos A. இப்போ இந்த sin square theta plus cos square theta is equal to ஒன்னு. ஓகே, அதே மாதிரி இங்கேயும் sin square theta plus cos square theta is equal to ஒன்னு. ஒன்னு இங்க வந்து இது கேன்சல் ஆயிடும். Two sin A cos A வந்து இங்க sin மாறி வரும்போது கேன்சல் ஆயிடும். இங்க அதே மாதிரி இந்த மைனஸ் இன்டூ மைனஸ், இங்க ஒரு மைனஸ், மைனஸ் இன்டூ மைனஸ், இந்த இது வந்து இதோட மல்டிப்ளை ஆகும்போது இங்க மைனஸை வெளில எடுத்தீங்கன்னா இந்த டேர்மும் கேன்சல் ஆயிடும். இப்ப sin square theta plus cos square theta is one and sin square theta plus cos square theta is equal to one அப்படிங்கும்போது two which is equal to one plus one two.
காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏழாவது கணக்கு. ஏழாவது கணக்கும் பெரிய சம் தான். Sin theta plus cos theta is equal to root three எனில் cot theta plus tan theta is equal to ஒன்று என நிரூபிக்கவும். அதுலேயே ரெண்டாவது சப்டிவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதுவும் உங்களுக்கு வந்து பெரிய சம் தான். ஏழாவதுல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Sin theta plus cos theta is equal to root three அப்படின்னா tan theta plus cot theta is equal to one அப்படின்னு சொல்லி டூ ப்ரூவ் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து கிவன், இப்போ ரெண்டு பக்கமும் வந்து squaring on both sides. Okay, sin theta plus cos theta the whole square is equal to root three squared அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன்னா இது a plus b the whole square ஆகும். ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ் எழுதிக்கோங்க. வர்க்கப்படுத்த sin theta plus cos theta the whole square is equal to root three the whole squared. Squaring on both sides. வர்க்கப்படுத்த squaring both sides. Okay, இது a plus b the whole squared ஃபார்முலால இருக்கு. இங்கே போட்டுறாங்க, அங்கே போட்டோம்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. A square plus two A B plus b squared அப்படிங்கிற ஃபார்முலால இருக்கு. இங்க வந்து sin square theta plus two cos square theta plus two sin theta cos theta is equal to root த்ரீயை வந்து ஸ்கொயர் பண்ணீங்கன்னா ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகிடும், வெறும் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இப்போ வந்து sin square theta plus cos square theta is equal to one அப்படிங்கிற ஐடென்டிட்டி யூஸ் பண்ணி.